கந்த சஷ்டியை முன்னிட்டு பிரணவ மந்திரம் வழங்கும் அறுபடையும் ஆறுமுகனும் நிகழ்ச்சி ஸ்பான்சர்ட் பை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம், co sponsored by I B N Tamil.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆன்மீக சொற்பொழிவுனாங்க. எனக்கெல்லாம் ஆன்மீக சொற்பொழிவுலாம் செய்ய தெரியாது. ஆன்மீகத்தில் இருக்கேன். அந்த ஆன்மீகத்தில் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் என் சகோதரர் sathyaseelan என்று சொன்னால் மிகையாகாது. என்னை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த மேடையிலே சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இது மேடை என்று சொல்வதற்கு பதில் கோயில் என்றும் சொல்லலாம். காரணம், அவ்வளவு அழகாக ஆன்மீக சொற்பொழிவு செய்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு கர ஓசை மீண்டும். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்து நாற்பது வருஷம் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கை கொடுக்கும் கை என்ற படத்திலே இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த படத்திலே கதாநாயகன் அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் கூட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய சினிமா பயணத்தை தொடங்கினேன். நான் நடிகர் திலகத்துடைய மிகப்பெரிய ரசிகன். ஆறு வயசிலிருந்து நடிகர் திலகத்துடைய நாடகங்களை பார்த்தவன். காரணம், என்னுடைய வீடு வந்து சென்னையில் ராயப்பேட்டை மியூசிக் அகாடமின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி என்னுடைய வீடு. அங்கே நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் போவேன். ஏன்னா நாங்களாம் அந்த வீட்டுக்கு அந்த அரங்கத்துக்கு பின்னாடி இருக்கிறதால சின்ன பசங்க போய் விளையாடுவோம், அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். அப்படி நான் பார்த்த பல கலை நிகழ்ச்சிகளிலே ஒரு நாடகம்தான் நடிகர் திலகம் நடித்த வியட்நாம் வீடு என்ற ஒரு நாடகம். அந்த நாடகத்தை பார்க்கும்போது எனக்கு ஆறு வயசு. இந்த டிராமா நடக்கும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்லாம் வாசிப்பாங்க. அந்த மியூசிக் வாசிக்கிற பின்னாடி போய் நாங்கள் உட்காந்துருவோம். அப்போ நடிகர் திலகம் ரச நடிச்சிட்டு இருக்க அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சின்ன பசங்கள்ல நடிகர் திலகம் வந்து சாதாரணமாக நடித்தாவே நம்மளாம் அப்படியே இன்வால்வ் ஆகிடுவோம். அதில் அவர் ஒரு பெரிய கேரக்டர், பிரஸ்டேஜ் பத்மநாபன் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா ஆறு வயசு பசங்க. கிளைமேக்ஸில் அப்படியே எண்டில் பார்த்தீங்கன்னா ட்ராமா முடியும் போது நடிகர் திலகம் அதில் இறந்து விடுவார்.
இறந்து போன பிறகு அந்த கூட நடிக்கிற கேரக்டர் அழுவுது, நாங்கள் பின்னாடி உட்காந்து நாங்களும் அழ ஆரம்பிக்கிறோம். ஓன்னு அழுகுறோம். நான் பக்கத்தில் என் ஃப்ரெண்டுங்களாம் எல்லாம் ஆறு வயசு பசங்க ஓன்னு அழுகுறோம். இந்த கிட்டார் வாசிச்சு அந்த திரும்பி நின்று, யோ சும்மா சும்மா எதுக்கு அழுகுறீங்கன்னு. அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னார், இந்த தாத்தா செத்து போயிட்டாரு அப்படின்னு. சாகலையா, சாகலை மாதிரி நடிச்சிருக்காரு. டிராமா முடித்த பிறகு நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து வரு வருவார், முடிஞ்சா போய் பாருங்கன்ட்டாங்க. எங்களுக்கு என்ன, அவர் சொன்ன கியூரியாசிட்டி, ஆஹா இப்படி இது நடிப்பு தானா, நாங்கள் ரியலாக நினச்சிருக்கோம். ஆறு வயசுல என்ன தெரியும், அது நடிகர் திலகத்தை பற்றி கேட்கவே வேணாம், அப்படி உணர்ச்சி பூர்வமாக உண்மையாக நடிச்சிருப்பார். நாங்கள் சரி இது ட்ராமா முடிஞ்ச பிறகு போய் பார்க்கலான்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கிறோம். ஒரு கூட்டம் நிற்குது. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் கதர் வேஷ்டி கதர் சட்டி விபூதியோட வெளியே வர்றார் நடிகர் திலகம். எல்லாரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாழ்கன்னாரு. ஆறு வயசுல அந்த கும்பல்ல நடிகர் திலகத்தை வாழ்க என்று சொன்ன ஒரு சிறுவன் இந்த சின்னி ஜெயந்த். அப்படியே கடவுள் மாதிரி வெளியே வர்றாரு. எங்கெல்லாம் ஒரே ஆச்சரியம் எங்களுக்கெல்லாம், என்ன சின்ன பசங்க என்னைக்கு தெரியும். அன்னிலிருந்து நான் வந்து நடிகர் திலகத்தின் ரசிகனாய் பன்னெண்டு வயசுல ராயப்பேட்டையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தில் மெம்பர் ஆயிட்டேன். மெம்பர் ஆயிட்டு சாந்தி தியேட்டரில் எழுபத்தஞ்சு பைசா டிக்கெட்டில் காலைல பத்து மணிக்கெல்லாம் போய் நின்றுப்போம். இப்படி நடிகர் திலகத்தின் ரசிகனாகவே வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சின்னி ஜெயந்தை கரெக்டாக எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டுக்கு கடைசி வீடு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு தெலுங்கு ஃபேமிலி இருக்கும். அங்கேருந்து ஒருத்தர் அடிக்கடி கருப்பாக ஒருத்தர் நடந்து போயிட்டே இருப்பார். வாயில் சிகரெட் வச்சிருப்பார், நடந்து போயிட்டே இருப்பார். ஒரு நாள் ஸ்கூலை கட்டடிச்சு மிட்லண்ட் தியேட்டர்னு இருக்குது. நான் படித்தது வந்து வெஸ்லி ஸ்கூல் ராயப்பேட்டாங்க. அந்த படம் ஒன்று போகலான்னு போய் பார்க்குறோம் நாங்கள் பசங்களாம் சேர்ந்து. அந்த படத்தில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நடந்து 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 போவார், அதில் நடிச்சிருக்காரு. பசங்கிட்ட சொன்னோம், ஐயோ இவரை நான் பார்த்துருக்கேன், இந்த அங்கிளை நான் பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டு கார்னர் வீட்டிலேருந்து நடந்து நடந்து போவாருன்னு. சரி படம் பார்த்துட்டு இருந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா அந்த கார்னர் வீட்டில் அவர் நிற்கிறார் மாடியில், வாயில் அதே சிகரெட்டு. எங்களுக்கு என்னென்னா இவரை போய் பார்க்கணும், போய் பேசணுன்ட்டு நாங்கள் கேங்காக போய் மெதுவாக போய் எல்லாம் போய் பின்னாடி நின்று அங்கிள்னோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை நாங்கள் கூப்பிட்டது அங்கிள். அப்படி திரும்பி பார்த்தார், நீங்கள் தான் இந்த படத்தை நடிச்சுங்க? ஆமாம். உங்கள் பேர் என்ன? ரஜினிகாந்த் அப்படின்னார். அந்த ரஜினிகாந்த் நான் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது என் அதாவது என்னுடைய எதிரியில் நடந்து போய் உழைத்து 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 என்று ஒரு உயரத்தில் நிற்கிறார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ரஜினிகாந்த் மிக முக்கியமாக ஈடுபட்ட ஒரு விஷயம் ஆன்மீகம்.
பார்த்துருப்பீங்களே தினத்தந்தி பேப்பரில். இப்போ கூட போன வாரம் உட்காந்து வந்து தியானத்துக்கு போயிட்டார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், கடவுள் அந்த ரஜினிகாந்தை பார்த்து தான் நடந்து நடந்து போறாரு, இவர் எப்படி நடிக்க வந்தாருன்னு சொல்லி பசங்கிட்ட போய் நான் நடிகர் திலகம் மாதிரி நடிச்சு காமிச்சு அதில் ரஜினிகாந்த் மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். காலேஜுக்கு அது ஸ்கூலு முடிஞ்சு காலேஜுக்கெல்லாம் முடிஞ்சு பசங்களாம் சொன்னாங்க, நீ ஏன் வந்து ரஜினி சார் நடிக்கிறாரு, சிவாஜி ரசிகர், நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு. சரி, எப்படி ட்ரை பண்ணுறது? சரி, அதே ரஜினிகாந்த் வீட்டில் போய் கேட்குறேன். என்னென்னு கேட்குறேன், இந்த மாதிரி எப்படி ரஜினி வந்து நடிக்க வந்தாருன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தார். நானும் போய் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் சேர்ந்து மெரிட் சீட்டு கிடச்சி. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, எந்த ரஜினிகாந்தை பார்த்து நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனோ அதே ரஜினிகாந்த் கூட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் ஷாட் எனக்கு கிடைச்சது. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் விரும்பி உண்மையாக தூய்மையாக செய்தால் இதை கிடைக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். என் வாழ்க்கையில எனக்கு, உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, எனக்கே தான் அது கிடைச்சிருச்சு. கிடைச்ச பிறகு பார்த்தோன்னா நானும் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், அவரும் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நடிச்சு நடிச்சு அப்படியே இருக்கும்போது நானும் வந்து வீடு கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும் போது பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு ஃபியட் கார் வாங்குறார். நம்ம என்ன கார் வாங்குறான்? டக்குன்னு ஒரு மாருதி கார் வாங்குறார். அவர் வீடு கட்டுறாரு. எங்க கட்டுறாரு? போயஸ் கார்டன். ஐயோ, அவர் போயஸ் கார்டனுக்கு வீடு கட்டினாரு. நானும் வந்து அதே மாதிரி ஒரு கார்டன். இப்போ இருக்கிற என் வீடு இருக்கிற ஏரியா பேர் என்ன தெரியுங்களா? பீமசேனா கார்டன். அவருக்கு போயஸ் கார்டன்ல வீடு, சின்ன ஜெயந்துக்கு பீமசேனா கார்டன்ல வீடு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா எத்திராஜ் காலேஜில் படிச்சாங்கன்னு நினைக்கிறேன், லதா ரஜினிகாந்த். அங்கே லவ் மேரேஜ் அவருக்கு. எனக்கு அதே மாதிரி நானும் வந்து வந்து அவர் பண்ணாருன்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ், நானும் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணேன். எப்படி ரஜினிகாந்த் வீடு பீமசேனா கார்டன்ஸ், சின்ன ஜெயந்த் இது போயஸ் கார்டன், என் வீடு வந்து பீமசேனா கார்டனு. அவரும் லவ் மேரேஜ் படித்து அவர் ஒய்ஃபும் செகப்பாக இருக்கும், என் ஒய்ஃபும் செகப்பாக இருக்கும். இது கோஇன்சிடென்ட் வருது சார். இது படித்த பிறகு பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க, எனக்கு ரெண்டு பசங்க. இதில் ஒரு சேஞ்ச். இதெல்லாம் எப்படி கிடைச்சிது? என்னதான் முயற்சி செய்தாலும் அந்த ஆன்மீகம், அந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம். நான் வந்து அந்த காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் நான் வந்து டெய்லி கோயிலுக்கு போயிட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் கோயிலுக்கு, அதாவது சின்ன ஜெயந்தி கேட்டால் திங்கள் முதல் ஞாயிறு வரை இன்றைக்கும் நான் வந்து கோயில் போகிற ஆள் நான். இப்படி எனக்கு ரெண்டு பசங்க, அவருக்கு வந்து ரெண்டு, இப்படியே அதை சொன்ன did did for date மாதிரி. ஆனால் குடும்ப நண்பர்களாக இன்றும் இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அமைப்புகள் அமைஞ்சது. இதெல்லாம் ஒரு இறைவன் அருள் தான் சொல்லணும். அப்படி அமைஞ்சிருக்கும் போது என்னுடைய பசங்கள்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்கூல் படித்தாங்க. ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சோம் சிஷ்யான்னு. அதுக்கப்புறம் பெரிய பையன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தான் பிஇ. அதுக்கப்புறம் எம்எஸ் படிச்சிட்டாரு. ஒரு வேலைக்கு போகிறாரு. சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஒரு பாம்பேயில் படிச்சுட்டு அவரும் வேலைக்கு போகிறாரு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளைட்டில் சந்திக்கிறேன். அவர் ஃப்ளைட்டில் சந்தித்த பிறகு உனக்கு எவ்வளோ பசங்கன்னா ரெண்டு பசங்க. சார் நீங்கள் என்ன, உங்களுக்கு சினிமா ஆக்டர் தெரியாது, என்ன யாரும் தெரியாது, ஒரு கார்டு கொடுத்தா நீங்கள் யாருன்னா அந்த மாதிரி நான் வேணுகோபால் பேர், ஐ மீன் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னார். ஓ சார் ரொம்ப சந்தோஷம் சார். அவர் ஃப்ளைட்டில் போகும்போது ஸ்கையில் சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பசங்களை என்கிட்ட அழைச்சிட்டு வாங்களேன்னாரு. எதுக்கு சார்? நான் இல்லை இல்லை நீங்கள் இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க, உங்கள் படங்கள்லாம் பார்த்துருக்கேன், just want to motivate you. அவர் யாருன்னே தெரியல. போய் ஃப்ளைட்டில் பக்கத்தில் உட்காந்து என்னை வந்து பாருங்கன்னா என்னால் இவர் கொடுத்துட்டாருன்ன பிறகு நான் சென்னைக்கு வந்த பிறகு வீட்டில் வந்து சன்னுக்கிட்ட சொல்கிறேன், இது மாதிரி சொன்னார்ரா ஐபிஎஸ், ஏதோ பேசணும் வாங்கிட்டேன், எதுக்கு தெரியல, நீ வான்னா சரி வரேன்ட்டாங்க. ரெண்டு பேருமே வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்துட்ட பிறகு அந்த ரெண்டு பேரையும் அவர் மோட்டிவேட் பண்ணுறாரு. என்ன மோட்டிவேட் பண்ணுறாருன்னா, நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, நீ வந்து டிகிரி வாங்கியிருக்க, உங்கள் தம்பியை வந்து டிகிரி முடிச்சிருக்கான், நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணலாமே, ஏன்னா உங்கள் அப்பா இவ்வளோ டேலண்டடாக இருக்கார், அது நீங்கள் ரொம்ப நல்லா படிக்கிற பசங்கன்னு சொல்லி நீங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னா இவர் சொல்கிறார். நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். சரி சார்ன்ட்டு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு ஒரு நாள் என் சன் திடீர்னு, அப்பா என்னென்ன நான் ஐஏஎஸ் ட்ரை பண்ணுறேன். சரின்ட்டு மறுபடியும் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் சொன்னார், ஓகே சார் சரி ட்ரை பண்ணிட்டேன் சார். எப்படி நான் படிக்க வைக்கிறது, நானே சுமாராக தான் படித்தேன், நான் போய் எப்படி படிக்கிறது, எங்கள் வீட்டிலலாம் யாரும் இதெல்லாம் படித்ததில்லை, நான் ஒரு இடம் சொல்கிறேன் அங்கே போய் பாருங்க. எந்த இடம் சார்? சங்கர் ஐஏஎஸ் அகாடமி அண்ணா நகரில் இருக்குது, அங்கே போய் பாருன்னு. சரின்னு என் பையன் சன்னை அழைச்சிட்டு போனேன். நானும் ஒய்ஃப் போயிட்டு அந்த சங்கரை பார்த்தோம். நான் சொன்ன முதல் வார்த்தை, என் பையன் ஹீரோ ஆகணும்னா டைரக்டர் சங்கர்கிட்ட அழைச்சிட்டு போயிருப்பேன், இவர் ஐஏஎஸ் ஆகணும்னாரு, அதுக்கு தான் இந்த சங்கர்கிட்ட அழைச்சிட்டு வந்திருக்கார். அவர் டக்கர் என்ன பண்ணார், டபால் என் காலில் விழுந்துட்டார். நான் சொன்னேன், எதுங்க காலில் விழணும்? நான் காலில் விழுந்ததுக்கு இந்த வார்த்தை இல்லை சார், இங்கே வாங்க சார்னு சொல்லி நான் அழைச்சிட்டு போய் ஒரு ரேக்கில் பார்த்தீங்கன்னா நாலு ஷீல்டு வாங்கியிருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர் காலேஜில் பெஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர் வாங்கியிருக்காரு. இந்த மிமிக்ரிலாம் நான் பண்ணது உங்களுடைய மிமிக்ரி பார்த்து தான் சார், நீங்கள் இங்கே வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரிப்பா, அதனால் இவர் அவங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இவர் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. படிக்க ஆரம்பிச்சுட்டு எக்ஸாம் நடக்குது. ஒவ்வொரு எக்ஸாமாக ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறாரு, செகண்ட் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாரு, third exam interview in Delhi.
அங்கே போய் அவர் இந்த இன்டர்வியூ பாஸ் பண்ண, யார் தெரியும் நமக்கெல்லாம், நான் ஒரு சினிமாவில் ஒரு சாதாரண நடிகர், ஒரு ஐஏஎஸ் இன்டர்வியூ பேர் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். அப்போ கோவிட் டைம், அது டுவெண்ட்டி டென் கோவிட் டைம் வரும்போது அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் மொபைல் ஃபோனில் அப்படியே பார்த்துட்ருக்கேன். பார்த்தா யூடியூப்பில் யாரோ பேசுனதெல்லாம் வருது. டக்குன்னு ஒன்று இது பண்ணுறேன், புதிய தலைமுறை சேனலில் கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு திருடி போட்டு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கேன். அவர்கிட்ட அந்த இன்டர்வியூவில் அந்த அம்மா கேட்குது, இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய எக்ஸாமு பெரிய பெரிய இன்டர்வியூக்கெலாம் போகிறாங்க, அதுக்கு நீங்கள் ஏதோ படிக்கிறதுக்கு சூட்சுமங்கள்லாம் சொல்கிறீங்களே, இது மாதிரி பரீட்சைக்கு போகிறவங்கள என்னென்ன சூட்சுமங்கள் சொல்கிறாங்க? சாஃப்டாக சொல்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் படிக்க வேணும்னா முதல்ல அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படி ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து இதற்கு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு எக்ஸாம் போகும்போது ஆரஞ்சு தோல் அதை கட் பண்ணி ஒரு கவரில் போட்டுக்கணும், மஞ்சள் கர்ச்சிப்பாகவும் கொடுக்கலாம், அவங்க படிக்கும்போது ஓலைப்பாய் அதையும் வச்சுக்கலாம் அப்படி சொல்லி ஒவ்வொன்றா கொடுக்குறாரு. இதெல்லாம் அப்படியே என் மைண்டில் போகுது. யாரோ அவர் ஏதோ பேசியிருக்காரு, ஆனால் அடுத்தவங்க கல்வியிலே மேம்பட வேண்டும் என்று பேசுகிறாரு. பார்க்கறதுக்கு இப்படி இருக்காரு, பார்க்கறதுக்கு நல்ல பட்டையெல்லாம் போட்டு திருஞான சம்பந்தம் மாதிரி இருக்காரு. ஒரு எனக்கு மைண்டுக்குள்ள சில பார்த்தோன்னா ஒர்க் அவுட் ஆகாம ஏன் இதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவர் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த யூடியூப்ல அவர் பேசுறதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு, அதே போல ஓலை பாய் என்னுடைய சன் படிக்கிற இடத்துல எக்ஸாம் போகும்போது அந்த நாலஞ்சு ஆரஞ்சு தோல் அந்த எல்லோ அது வந்து எடுத்துட்டு எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ளே போகக்கூடாது, அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சு எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ளே போகும்போது எடுத்து கையில் கொடுத்துருவார் என் சன்னு. அதை என் டிரைவர் போய் வாங்கிட்டு வந்துடுவார், நான் வந்து காரில் உட்காந்துருப்பேன். இதே போல் இவர் சொன்ன அந்த யூடியூப்பில் சொன்னார், அவர் சொன்ன ஒவ்வொரு சூட்சுமங்களையும் செய்து டெல்லிக்கு போனார். அதே மாதிரி இன்டர்வியூக்கு போனார். போயிட்டு வந்துட்ட பிறகு ரிசல்ட்டுக்கோசரம் செவ்வாய்க்கிழமை ரிசல்ட் வருது. அறுபடை வீடு முருகனுடைய ஃபோட்டோ வச்சு ஆறு விளக்கு வச்சுட்டு பதினோரு மணிக்கு சாமி கும்பிட்டு மாடியில் போய் உக்காந்தேன். ஃபோன் வந்தது, பாஸ் பண்ணிட்டேன். அசந்து போயிட்டோம். என்ன நம்ம ஃபேமிலி அப்படின்னா அப்படியே ஆடிட்டோம் எல்லாருமே. கொஞ்ச நாள் கழித்து அந்த யூடியூப்பில் அந்த பேசினவரை பார்த்தே தீரணும், அவர் யாருன்னு கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கிறேன், தேடி கண்டுபிடிக்கிறேன், தேடி கண்டுபிடிக்கும் போது தான் ஒருத்தர் என்ன கிடைச்சாரு. யாருன்னா இன்றைக்கு புதுயுகம் சேனலில் ஒரு பெரிய டைரக்டராக இங்கே வந்திருக்காரு, வினோத் அவர்கள்.
இவர்கிட்ட நான் சொன்ன உடனே அவர் பேர் sathyaseelan. அந்த சத்தியசீலனை நான் அழைச்சிட்டு போய் காமிக்கிறேன்னுட்டு அதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் வெயிட் பண்ணி, இவர் ஊர்லேருந்து வராரு. சேனலை முடித்த பிறகு காலையில் பதினோரு மணி அணி மணி அளவிலே அந்த sathyaseelan அவருக்கு எனக்கு அருள் ஜோதியாக காட்சியளித்தார். அன்றிலிருந்து இன்று வரை எனக்கு பல ஆன்மீக அறிவுரைகளையும் ஆன்மீக சில சிந்தனைகளையும் எனக்கு ஏற்படுத்தி இன்று சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் கடவுள் அருளும் இதுபோல அருமையான மனிதர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஸோ இப்பேற்பட்ட மேடையிலே இதை நான் சொல்ல வேண்டும் என்று ரொம்ப நாளாக எனக்கு ஸோ அப்பேற்பட்ட பல நல்ல விஷயங்களை இந்த மக்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக எனக்கு நடந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்கணும். அதுதான் நம்மளுடைய யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறுவேன்வாங்க. எல்லாரும் இருக்கணும். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பிறப்பது ஒரு முறை தான், அடுத்த பிறவி யாருக்குமே கிடையாது. ஸோ நம்ம இருக்கும் பொழுது நம்மளால் வந்து என்ன நல்லது பண்ணணுமோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். நான் அந்த கோவிட் டைமில் டைலாக் எழுதணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டு மூணு வரிகளில் ஏதாவது ஒரு டைலாக் எழுதணும்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சு யோசிச்சு ஒரு விஷயம் என்னுடைய அனுபவத்திலும் பலரை பார்த்தும் நான் சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன். அதில் ஒரு டைலாக் ஒன்று எழுதுனேன். என்னென்ன, ஒழுக்கமாக இருந்தால் உடம்பு மட்டும்தான் நன்றாக இருக்கும், ஒழுக்கமாக இருந்தால் உடம்பு மட்டும்தான் நன்றாக இருக்கும், உண்மையாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும், உண்மையாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும், இது இரண்டும் சேர்ந்தால்தான் நம் வாரிசு நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அற்புதமான ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சியை என்னை பார்க்க வைத்த என்னுடைய அன்பு சகோதரர் sathyaseelan அவர்களுக்கும், இங்கே எத்தனையோ பேர் ரொம்ப பிரமாதமாக பாடினாங்க, ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. அவர்கள் இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும். இவருக்கு நான் வந்து sathyaseelan சார் அடிக்கடி சொல்லுவேன், பல விஷயங்கள் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன். இன்றைய சூழ்நிலையிலே தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு அட்வைசர் சொன்னால் sathyaseelan சொன்னால் மிகையாக. ஏன்னா போன வாரம் ஒரு விஷயம் சொல்றாரு, அது நடக்குது. அது எந்த விஷயம்னு நான் சொல்லலை, உங்க எல்லாருக்குமே தெரியும். முன்னாடியே சொல்றாரு. எனக்கு ஆச்சரியப்பட்டு விட்டேன். சில பேருக்கு தான் வந்து அந்த ஆன்மீக சிந்தனை இருப்பவர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும். அது கரெக்டாக சிங்கர்னைஸ் ஆகும். எப்படி இந்த சிங்கர்னைஸ் ஆகிறது தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். பாருங்க, நான் எதுக்கு அந்த சேனலை பார்க்கணும், நான் எதுக்கு அவர் சொல்றதை செய்யணும், அது எப்படி சக்ஸஸ் ஆகும்? இது வந்து நம்மிடம் இல்லை, இதெல்லாம் நம்மளை படைத்த இறைவனிடம் தான் இருக்கிறது. நான் வந்து ஆன்மீகம் சொன்னேன்னா என்னை நீங்கள் எங்கே பார்க்கலாம்? திங்கட்கிழமை சிவன் கோயிலில் பார்க்கலாம், செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலில் பார்க்கலாம், புதன்கிழமை என்னை பெருமாள் கோயிலில் பார்க்கலாம், வியாழக்கிழமை வந்து சாய்பாபா கோயில் ராகவேந்திரா கோயிலில் பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி என்ன மகா கோமாதா கோயிலில் பார்க்கலாம், சனிக்கிழமை என்னை வந்து ஆஞ்சநேயர் கோயில்லையும் பெருமாள் கோயிலும் போயிடலாம், ஞாயிற்றுக்கிழமை சன் என்னது சூரியனை கும்பிட்டு விட்டு என்னை சர்ச்சில் பார்க்கலாம். அதுதான் சின்னி ஜெயந்தின் திங்கள் முதல் ஞாயிறு வரை நான் செய்யும் விஷயங்கள். ஸோ கடவுளுடைய அருள் என்பது நமக்கு வேண்டும். எல்லாரும் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க, வெற்றி உறுதி என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.